Come on, come on, come on.
3, 4.
பென்னிஹின் தான் அணிந்திருக்கின்ற கோட்டை கழற்றி சுற்றினாலே கூட்டம் கூட்டமாக மக்கள் விழுவார்கள். அது ஆவியானவருடைய செயல் என்கிறதாக அநேக கிறிஸ்தவர்கள் எண்ணிக்கொண்டிருக்கிறார்கள். அதே போல தமிழ்நாட்டிலும் ஒருத்தர் இருக்கிறார், தெரியுமா உங்களுக்கு? தமிழகத்திலே அப்போஸ்டல் டி அலெக்ஸ் என்கின்ற பெயரிலே சில நாட்களாக சில வீடியோக்களை பார்க்க நேர்ந்தது. அதிலே ஒரு கிறுக்கு பையன் கோமாளி வித்தைகளை காண்பித்துக் கொண்டிருப்பான். ஆட்களை முட்டி போட வைத்து அவர்கள் மேல் ஏறி உட்கார்ந்து சேட்டைகள் செய்வது,
எத்தனை விசுவாசிங்க இன்னைக்கு இனி உன் மேல அவர்
கோமாளித்தனமாக மேடையிலே ஆடுவது,
2, 3, 4.
விடுதலை.
La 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 la. Hey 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 hey. La la. எல்லாரும் என்ன மாதிரி செய்யுங்க பார்க்கலாம். ஹே ஹே லா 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 லா.
வித்தைகள் காண்பிக்கிறவனாக இருப்பான்.
மொத்தமா நம்புற பிள்ளைகள் மொத்தமா அள்ள போறேன் கிருபைகளை, வரங்களை, வல்லமைய, ஆசீர்வாதங்களை, நன்மைகளை.
சில வித்தைகளை பார்த்து விட்டு வாருங்களேன்.
அவர் புல்லுள்ள இடங்களில் என்னை படுக்க வைத்து என் நேசர் மடியிலே. சில குரங்குங்க இதை பார்க்கும், சில குரங்குங்க இதை பார்க்கும், சில குரங்குங்க இதை பார்க்கும்.
சரி, இந்த நபர் தன்னைத்தானே அப்போஸ்தலன் என்று சொல்லிக் கொள்ளுகிறான். இது ஒரு 9 வருடங்களுக்கு முன்பாக அந்த நபர் தன்னை எப்படி சொல்லிக் கொண்டிருந்தார்? தான் ஒரு இவாஞ்சலிஸ்ட் என்று சொல்லிக் கொண்டிருந்தார். பாருங்கள்,
Hallelujah. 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 Hallelujah.
தற்போது அவர் அப்போஸ்தலராக பதவி உயர்வு பெற்றிருக்கிறார். இவாஞ்சலிஸ்டாக இருந்த இவரை அப்போஸ்தலராக உயர்த்தியது யார்? வேறு யாரும் இல்லை, அவர் தனக்குத்தானே போட்டுக்கொள்வதுதான். அப்போஸ்தலர் என்றால் யார் என்ன என்கிறதை ஒன்றுமே தெரியாமல் வாய்க்கு வந்ததை போடுகிறார்கள். சரி, அது போகட்டும். இந்த நபரும் பென்னிஹினை போல மக்களை பல்வேறு விதங்களிலே விழ வைத்திருக்கிறார். பென்னிஹின் கோட்டை எடுத்து வீசினால் பல பேர் விழுவார்கள் என்று சொன்னால், இந்த நபர் கர்ச்சீஃபை எடுத்து வீசினால் பல பேர் விழுகிறார்கள்.
ஓடி வந்து Lord, set your fire. Fire of God.
Fire, fire of God.
சும்மா இப்படி கை நீட்டிக்கொண்டே போவார். ஆண்கள் விழுவார்கள், பெண்கள் விழுவார்கள்.
சுவாமி ஒரு விலையேறப்பட்ட அபிஷேகம். Send your fire, fire, fire. Lord, send your fire, fire, fire of
சரி, இப்படியெல்லாம் வித்தை காட்டி கொண்டிருந்தார். தன்னுடைய கூட்டங்களிலே அற்புதம் நடக்கிறது, பெரிய இது என்று சொல்லி சிலரை கூலிக்கு அழைத்து கொண்டு வந்து சாட்சியெல்லாம் சொல்ல வைத்திருக்கிறார். இப்படி தன்னைத்தானே வல்லமையுள்ள ஊழியராக காட்டிக்கொள்ளுகின்ற ஒரு நபர். பென்னிகின் தன்னுடைய கோட்டை கழற்றி வீசுவதாகட்டும், இந்த நபர் கர்ச்சீஃபை எடுத்து வீசுவதாகட்டும், சிலர் சும்மா அப்படி கையை பிடித்து தள்ளுவதாகட்டும், தொடாமலே இப்படி ஃபயர்னு சொல்லும் போதே பலர் விழுகிறார்கள் அல்லவா? இது எப்படி என்கிறதை குறித்து வீடியோவின் கடைசியிலே நான் உங்களுக்கு புரியும் விதமாக நான் சொல்லுகிறேன். இந்த நபர் தற்போது குரங்கு சேட்டைகள் எல்லாம் செய்து கொண்டிருக்கிறார். அதாவது தன்னுடைய பேச்சை கேட்க வந்திருக்கிறவர்களை ஏதோ ஒரு கூமுட்டைகளைப் போலவும் தன்னை ஒரு பெரிய ஹீரோவாகவும் எண்ணிக்கொண்டு சேட்டைகள் செய்வதிலே போஸ்ட் கொடுப்பதிலே பிரியம் கொண்டவர். மேடையில் நான் சுவிசேஷம் கடவுளை குறித்து பிரசங்கிக்கிறேன் என்கின்ற பெயரிலே தான் எப்படி விதவிதமாக போஸ்ட் கொடுக்கலாம் என்கிறத வீட்டில இருந்து ஆலோசித்து வருவார் போல. உட்கார்ந்தால் ஒரு போஸு, அது படுத்து கிடந்த ஒரு போஸு, சிலரை படுக்க வைத்து அவர்கள் மேலே ஏறி உட்கார்ந்த ஒரு போஸு, இப்படி தன்னை எப்படியெல்லாம் பிரகடனப்படுத்தலாமோ அப்படியெல்லாம் பிரகடனப்படுத்த விரும்புகின்ற ஒரு நபர். இந்த நபர் மட்டுமல்ல, இன்றைக்கு அநேகர் வருகிறவன் போகிறவன் எல்லாம் தன்னைத்தானே அப்போஸ்தலன் என்று சொல்லி கொண்டு திரிகிறான். நான் வரும்போது நான் இவாஞ்சலிஸ்ட் என்று சொல்லிக் கொண்டு வருகிறான். இவாஞ்சலிஸ்ட் என்றால் சுவிசேஷகன், EVA என்று போட்டுக் கொள்வார்கள். ஆனால் இவர்களுக்கு சுவிசேஷமே என்னவென்று தெரியாது. இவர்கள் சுவிசேஷம் என்று எதை சொல்லுகிறார்கள் தெரியுமா? பாட்டு பாடுவார்கள், வித்தியாசமாக ஏதாவது ஸ்டேஜில் ஷோ நடத்துவார்கள். ஷோ நடத்திவிட்டு நாங்கள் அற்புதம் செய்கிறோம், இங்கே வாங்க பணங்களுடைய பண கஷ்டங்கள் தீரும், இதே போல பேசுவார்கள். உற்சாக வார்த்தைகளை பேசுவார்கள். உற்சாக வார்த்தைகளை பேசிவிட்டு இதுதான் சுவிசேஷம் என்று சொல்லி அனுப்பி விடுவார்கள். அன்புக்குரியவர்களை, இது சுவிசேஷம் அல்ல. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து சொன்ன சுவிசேஷம் இது அல்ல. அப்போஸ்தலர்கள் பேசின சுவிசேஷமும் இது அல்ல. பவுலப்போஸ்தலன் எது சுவிசேஷம் என்கிறதை குறித்து தெளிவாக சொல்லுகிறான். 1 கொரிந்தியர் 15ஆம் அதிகாரத்திலே பவுல் சொல்லுகிறார், நாங்கள் பிரசங்கித்த சுவிசேஷத்தை, நாங்கள் உங்களுக்கு இருக்கிற பிரசங்கித்த சுவிசேஷத்தை நான் மறுபடியும் தெரியப்படுத்துகிறேன் என்பதாக சொல்லிவிட்டு அவர் எதை சுவிசேஷம் என்று சொல்லுகிறார்? வேத வாக்கியங்களின்படியே இயேசு கிறிஸ்து நமது பாவங்களுக்காக மரித்தார். நம்மை பணக்காரனாக்குவதற்காக மரிக்கவில்லை, நம் இந்த பூமியில சொகுசான ஒரு வாழ்க்கை வாழ்வதற்காக மரிக்கவில்லை, மாறாக நமது பாவங்களுக்காக மரித்தார். நமக்கு நித்திய ஜீவனை, நம்முடைய பாவங்கள் மன்னிக்கப்பட்டு நாம் நித்திய ஜீவனை அடைந்து ஆண்டவரோடு யுகயுகமாக வாழும்படியாக ஆண்டவர் மரித்தார். மரித்து அடக்கம் பண்ணப்பட்டு வேத வாக்கியங்களின்படியே மூன்றாம் நாள் உயிர்த்தெழுந்தார். அநேகருக்கு அதை நிரூபித்தார், அநேகருக்கு தரிசனமானார். அன்புக்குரியவர்களே, இதுதான் சுவிசேஷம். இதற்கு ஒப்பாக நாம் விசுவாசிக்க வேண்டிய காரியம் என்ன? இயேசு கிறிஸ்து அங்கே மரித்தார் அல்லவா? அவர் மரித்த போது நானும் மரித்தேன், அவர் எழுந்த போது நானும் எழுந்தேன். அவர் பாவத்துக்கு என்று மரித்தார், தேவனுக்கு என்று பிழைக்கும்படி எழுந்தேன். அதே போல நான் பாவத்துக்காக மரித்து தேவனுக்கு என்று பிழைக்கும்படியாக எழுந்திருக்கிறேன் என்று எண்ணிக்கொள்ள வேண்டும். இப்ப இயேசு சுவிசேஷத்தை விசுவாசிக்கிறது என்கிறது இதுதான். இதைத்தான் வேதம் நமக்கு தெளிவாக சொல்லுகிறது. ஆனால் இவர்கள் சுவிசேஷம் என்கின்ற பெயரிலே நாங்கள் இவாஞ்சலிஸ்ட் என்று சொல்லிக் கொள்கிறார்கள் அல்லவா? இவர்கள் சொல்லுகிற காரியங்கள் எல்லாம் இந்த உலக ஆசைகளை தூண்டுகிற விதமாக இருக்கு. நீ இயேசு கிறிஸ்துவிடத்திலே வா, அது கிடைக்கும், இது கிடைக்கும், அப்படி இப்படி, அந்த காரியம் நடக்கும், இந்த காரியம் நடக்கும் என்று சொல்லி ஆசை வார்த்தைகளை, எதெல்லாம் சுவிசேஷம் இல்லையோ அதையெல்லாம் சுவிசேஷம் என்கின்ற பெயரிலே பேசுவார்கள். அப்போஸ்தலர்கள் இப்படியெல்லாம் பேசவில்லை. இயேசு கிறிஸ்துவிடத்திலே வா, உன்னை பணக்காரனாக்குவார், அதற்காகத்தான் இயேசு மரித்தார், இதை நம்பணும், நீங்கள் எதை ஆசைப்படுகிறீர்களோ அது நடக்கும் என்று நீங்கள் விசுவாசியுங்கள், அப்பொழுது அது கிடைக்கும், அதுதான் சுவிசேஷம் என்கிற அடிப்படையில் அல்ல. அதெல்லாம் சுவிசேஷமே அல்ல. மாறாக இயேசு கிறிஸ்து என்னுடைய பாவத்திற்காக, நான் இந்த பாவத்திலிருந்து என்னை நானே விடுவித்துக் கொள்ள முடியாது, இந்த பாவத்திலிருந்து விடுதலை பெறுவதற்கு எனக்கு ஒருத்தர் தேவை, அது இயேசு கிறிஸ்து. பாவம் இல்லாத வாழ்வு வாழ்வதற்கு இயேசு கிறிஸ்து தேவை. இந்த பாவத்தின் தண்டனையிலிருந்து விடுதலை பெறுவதற்கு இயேசு கிறிஸ்து தேவை என்கிறதற்காக இந்த பாவத்திலிருந்து, பாவம் ஒரு கொடூரமானது, இந்த பாவத்திலிருந்து விடுதலை பெற வேண்டும், இந்த பண ஆசையிலிருந்து விடுதலை பெற வேண்டும், பொருளாசையிலிருந்து விடுதலை பெற வேண்டும், எல்லாவித இச்சைகளிலிருந்தும் விடுதலை பெற வேண்டும், கடவுளோடு நான் வாழ வேண்டும் என்கிறதற்காக இயேசு கிறிஸ்து விசுவாசிக்கிற அந்த விசுவாசம் இருக்கிறது அல்லவா, அதற்கேற்ப பேசுவதுதான் சுவிசேஷம். ஆனால் இவர்கள் தங்களை இவாஞ்சலிஸ்ட் என்று சொல்லிக்கொண்டு மேடைகளிலே கூத்தடித்துக் கொண்டிருக்கிறார்கள். கூத்தடித்துக் கொண்டு
சில குரங்குங்க இதை பார்க்கும், எவ்வளவு மகிமையில இருக்கிறோம் நம்மன்னு அவனுக்கு தெரியாது. மேடையில படுத்து கிடந்து கிறிஸ்தவம் எங்கே போகிறது? என் ஆண்டவரை கொஞ்சம் ருசிக்க விடு, என் ஆண்டவரை கொஞ்சம் லவ் பண்ண விடுறா நீ.
இவர் செய்கிற சேட்டைகள் குரங்குகளுக்கு புரியாது. ஆகையால் குரங்குகள் இதை கண்டிக்குமா? ஆனால் இவர் கடவுளை லவ் பண்ணுகிறாராம், ஆகையால் இப்படி படுத்து கிடக்கிறாரா?
போகிறது. என் ஆண்டவரை கொஞ்சம் ருசிக்க விடு, என் ஆண்டவரை கொஞ்சம் லவ் பண்ண விடுறா நீ.
இப்படி ஆடியன்ஸ் முன்பாக படுத்து கிடப்பது தான் கடவுளை மகிமைப்படுத்துகின்ற செயலா? இதுதான் இப்படித்தான் கடவுள் மீது அன்பை காட்ட சொன்னாரா? சரி, அப்படியே இருக்கட்டும். அப்படி என்றால் அங்கே இருக்கிற எல்லா மக்களும் இதே போல படுத்து கிடக்க சொல்ல வேண்டியது தானே? அப்போ எல்லா மக்களும் படுத்து கிடந்து கடவுளை மகிமைப்படுத்த வேண்டியது தானே? ஆனால் எல்லாரையும் அமர வைத்து இவர் படுத்து கிடந்து வித்தை காட்டுகிறவராக இருக்கிறார். அதே போல இவர் ஒருவருடைய முதுகின் மேல் ஏறி அமர்ந்து மணிக்கணக்காக பேசிக்கொண்டிருக்கிறார். ஏன் இவர் குனிந்து நின்று இவருக்கு மேலாக இன்னொருத்தரை ஏற்றி வைத்து விட்டு இவர் குனிந்து நின்றபடியே ஒரு மணி நேரம் பிரசங்கம் செய்ய வேண்டியதுதானே?
என் ஆண்டவரை கொஞ்சம் ருசிக்க விடு, என் ஆண்டவரை கொஞ்சம் லவ் பண்ண விடுறா நீ.
அங்கே கூடியிருக்கிற மக்கள் யாரும் கடவுளை ருசிக்க வேண்டாமா? அவர்கள்
கடவுளை லவ் பண்ண வேண்டாமா? இவர் மட்டும் பண்ணால் போதுமா? அப்போ மற்றவர்களும் இதே போல செய்ய வேண்டும் அல்லவா? எல்லாரும் படுத்து கிடக்க வேண்டும், எல்லாரும் இவருடைய முதுகின் மேல் ஏறி அமர வேண்டும் தானே? அதற்கு இவர் அனுமதிக்க வேண்டும் அல்லவா? அதை செய்ய மாட்டார். காரணம், இவர் தனக்கு முன்பாக இருக்கிற மக்களை அடிமையாக நினைக்கிறார். அவர்களுக்கு முன்பாக தன்னை ஒரு பெரிய இவனாக கருதுகிறார்.
சில காலம் கழித்து போன உடனடியாக தங்களை தாங்களே இவாஞ்சலிஸ்ட் எல்லாம் குறைந்த பதவி, நான் இப்போது அப்போஸ்தலனாக மாறிவிட்டேன். அப்போஸ்தலன் என்றால் கடவுளுக்கு அடுத்த பொறுப்பு என்கிறதாக இவர்களாகவே நினைத்துக் கொண்டு நான் அப்போஸ்தலன் அலெக்ஸ் என்று சொல்லி பெருமை பீத்திக் கொள்ளுகிறார். அப்போஸ்தலன் என்றால் யார் என்று தெரியுமா? வருகிறவன் போகிறவன் எல்லாம் அப்போஸ்தலன் ஆகிவிட முடியுமா? இல்லை. அப்போஸ்தலர்கள் என்கிறவர்கள் இயேசு கிறிஸ்துவால் நேரடியாக அனுப்பப்பட்டவர்கள். இன்றைக்கு ஒருத்தன் கூட அப்போஸ்தலன் கிடையாது. இன்றைக்கு அப்போஸ்தலன் என்று அழைக்கப்படுகிறவர்கள் யாருமே இல்லை. அன்புக்குரியவர்களை, தயவு செய்து புரிந்து கொள்ளுங்கள். இன்றைக்கு அப்போஸ்தலன் என்று சொல்லி ஒருத்தன் தன்னைத்தானே அழைத்துக் கொண்டிருக்கிறான், அவன் ஏமாற்றுகிறான் என்று அர்த்தம். 12 பேர் தான் அப்போஸ்தலர்கள். இதை வெளிப்படுத்தின விசேஷம், எதிர்காலத்திலே நடக்கிறதை பார்க்கிற யோவான் எழுதி வைத்திருக்கிறார். அங்கே 12 அஸ்திபார கற்கள், அதிலே 12 அப்போஸ்தலருடைய பெயர்கள் இருந்தது, நாமங்கள் இருந்தது. அங்கே 13வது அப்போஸ்தலனும் இல்லை, 15வது அப்போஸ்தலனும் இல்லை, 100வது 1000வது அப்போஸ்தலன் என்று சொல்லி ஏகப்பட்ட அப்போஸ்தலர்கள் அங்கே எல்லாம் பெயர்கள் எல்லாம் அங்கே இல்லை. காரணம் 12 தேவனால் அனுப்பப்பட்டவர்கள், தேவனால் அனுப்பப்பட்ட. அப்ப பவுல் எப்படின்னு கேட்கலாம். பவுலையும் ஆண்டவர் தேவனால் நேரடியாக அனுப்பினார். பவுல் சொல்லுகிறார், நான் தேவனால் நேரடியாக அனுப்பப்பட்டவன், அவர் என்னை நேரடியாக சந்தித்தார், நேரடியாக கர்த்தரிடத்திலிருந்து பெற்றேன். நான் பிரசங்கிக்கின்ற சுவிசேஷத்தை மனுஷரிடத்திலிருந்து பெற்றுக்கொள்ளவில்லை, கர்த்தரிடத்திலிருந்து நேரடியாக பெற்றேன் என்று சொல்லி கலாத்தியர்கள் எழுதுகிறார். அப்போ அவர் அப்போஸ்தலன். அவர் சொல்லுகிறார், அப்போஸ்தலனுக்குரிய அடையாளங்கள் எல்லாவித பொறுமையோடும்
அதிசயங்களோடும் அற்புதங்களோடும் வல்லமைகளோடும்
உங்களுக்குள்ளே நடப்பிக்கப்பட்டதே. அப்போ அப்போஸ்தலன் என்று சொன்னால் அவர்களுக்கென்று தனியாக சில அடையாளங்கள் இருக்கிறது. இன்றைக்கு அப்போஸ்தலர்கள் என்று சொல்லிக் கொள்ளுகிறார்களே, அவர்கள் இதை போன்ற அடையாளங்களை உடையவர்களாக இருக்கிறார்களா? அவர்களுக்கும் தனியாக பொறுமை இருக்கிறது. அப்போஸ்தலருக்குரிய அடையாளங்கள் எல்லாவித பொறுமையோடும். பொறுமை இருக்கிறதா? இங்கே பொறுமை இல்லை, ஆடம்பரம் இருக்கிறது, வல்லமை அல்ல, ஷோ, தங்களை தாங்களே தம்பட்டம் அடிக்கிற செயல் இருக்கிறது. அடையாளங்கள். பவுலம் எந்தவித சந்தேகத்துக்கும் இடமில்லாமல் மரித்தவர்களை உயிரோடு எழுப்புகிறார், பல அற்புதங்களை செய்கிறார், சந்தேகத்துக்கு இடமில்லாமல். அதான் நிரூபிக்கப்பட்ட அற்புதங்கள். இவர்கள் மேடையிலே அற்புதம் செய்ததாக ஷோ காண்பிப்பார்கள், சாட்சிகளை, சில மனிதர்களை பொய் சாட்சி சொல்ல வைத்து. அப்படியே இல்லை.
அப்போஸ்தலர்கள் என்றால் அப்போஸ்தலர்கள் அன்றைக்கு சந்தேகத்துக்கிடமில்லாத அதிசயங்களை அற்புதங்களை செய்தார்கள். அது அப்போஸ்தலர்களுக்கு மட்டுமே உரிய காரியம், வசனத்தை உறுதிப்படுத்தும்படியாக. இன்றைக்கு ஒருத்தன் அப்போஸ்தலன் என்று சொல்லுகிறான் என்று சொன்னால் அவன் ஏமாற்றுக்காரன், அவனிடத்திலே அப்போஸ்தலனுக்குரிய அடையாளங்கள் இல்லை.
இன்னைக்கு பணம் கொடுத்தால் பட்டங்களை, டாக்டர் பட்டங்களை கொடுக்கிற பல்கலைக்கழகங்கள் இருக்கிறார்கள். பலர் கஷ்டப்பட்டு படித்து வாங்குகிற பட்டத்தை படிக்காமலே பணம் இருக்கிறது, ஆள்பலம் இருக்கிறது என்கிறதற்காக சில நடிகர்கள் வைத்திருக்கிறார்கள், சில கிறிஸ்தவ ஊழியக்காரர்கள் என்கிறவர்களும் வைத்திருக்கிறார்கள். சரி, அது போகட்டும். அதே போல இது ஒரு தங்களுக்கு ஒரு கௌரவம் என்கிறதாக நினைத்து கொண்டு தங்களுக்கு தாங்களே பட்டம் சூட்டிக் கொள்ளுகிறார்கள் அப்போஸ்தலன் என்று சொல்லி. அன்புக்குரியவர்களே, பெருமை, நான் அப்போஸ்தலன் என்கின்ற பெருமை, கடவுளால் நியமிக்கப்படாத இந்த மனிதர்கள், கள்ளப்போதகர்கள் தங்களை அப்போஸ்தலர், கடவுள் எங்களை நேரடியாக அனுப்பினார் என்கின்ற பொருள்படக்கூடிய அப்போஸ்தலர் என்கின்ற டைட்டிலை வைத்துக் கொண்டு இன்னைக்கு கேலி கூத்து பண்ணி கொண்டிருக்கிறார்கள். அப்போஸ்தலர்கள் என்கிறவர்களுடைய அஸ்திபாரத்தின் மேல்தான் சபை கட்டப்பட்டிருக்கிறது. அப்போ அஸ்திபாரம் முதல் நூற்றாண்டிலே ஆண்டவர் போட்டு விட்டார், அப்போஸ்தலர்கள் போட்டு விட்டார்கள். அஸ்திபாரம் என்றால் உபதேசம். அப்போ அஸ்திபார உபதேசம் என்கிறது தான் நம்முடைய கைகளில் இருக்கிற வேத புஸ்தகம், வேத வார்த்தைகள். அப்போஸ்தலர்கள் எழுதின, அப்போஸ்தலர்களோடு கூட இருந்தவர்கள், அப்போஸ்தலர்களால் அங்கீகரிக்கப்பட்டவர்கள் எழுதின வேத வார்த்தைகள், அதுதான் அஸ்திபாரம். அப்போஸ்தலர்கள் தீர்க்கதரிசிகள் என்கிறவர்கள் மேல் கட்டப்பட்டவர்களாக இருக்கிறோம். மேல் கட்டப்பட்டவர்கள், இந்த அப்போஸ்தலர்கள் மேலே, அதாவது அப்போஸ்தலர்களுடைய உபதேசத்தின் மேலே கட்டப்பட்டவர்கள் அப்போஸ்தலர்கள் அல்ல. அப்போஸ்தலர்கள் அப்போஸ்தலர்கள் தான். அவர்களுக்காக மேலே தான் நாம் இன்றைக்கு கட்டப்பட்டு கொண்டிருக்கிறோம் 2000 ஆண்டுகளாக. அவர்களுடைய உபதேசத்தின் மேல் அதை கற்றுக்கொண்டு நாம் பின்பற்றி வளர்ந்து கொண்டிருக்கிறோம். சரியான கிறிஸ்தவர்கள். போலி கிறிஸ்தவர்கள் அந்த உபதேசத்தை புரட்டி தங்களுக்கு பணம் சம்பாதித்துக் கொண்டிருக்கிறார்கள். ஆனால் அந்த அப்போஸ்தலர்கள் என்கிறவர்கள் அஸ்திபாரம் போடப்பட்டாயிற்று. இந்த நூற்றாண்டு வரைக்கும் இன்றைக்கும் அஸ்திபாரம் தான் ஆண்டவர் போட்டுக் கொண்டிருக்கிறார் அல்ல. அஸ்திபாரம் ஏற்கனவே இருக்கிறது. அது யார்? அப்போஸ்தலர்கள், தீர்க்கதரிசிகள். அவர்களுடைய வேலை முடிந்தது, அஸ்திபாரம் போடப்பட்டு முடிந்தது. இன்றைக்கு அப்போஸ்தலர்கள் இல்லை, இன்றைக்கும் அஸ்திபாரம் யாரும் போட்டுக் கொண்டில்லை. ஆனால் கள்ளப்போதகர்கள் தங்களை தாங்களே நாங்களும் அப்போஸ்தலர்கள் என்று சொல்லுகிறார்கள். இவர்கள் ஏமாற்றுக்காரர்கள், தயவு செய்து நம்பி விடாதீர்கள். சரி, இந்த நம்பர் மட்டுமல்ல, அநேகர் அப்போஸ்தலர்கள் என்று சொல்லி பெயர் போட்டுக் கொண்டிருக்கிறார்கள். ஒருத்தரையும் நம்பி விடாதீர்கள். உடனே சாது சுந்தர் சிங் என்று சொல்லிக் கொண்டு வருகிறார்கள். சாது சுந்தர் சிங் அப்போஸ்தலர் அல்ல. அவருடைய போலித்தனங்களை ஆதாரத்தோடு நான் இன்னொரு வீடியோவில் முடிந்தால் விவரிக்கிறேன். ஆரம்பத்தில் சொன்னதை போல இவர்கள் தங்களுடைய கோட்டை கழற்றி வீசும்போது, அல்லது இந்த கர்ச்சீப்பை வீசும்போது, அல்லது சும்மா கை வைத்து இப்படி தள்ளும்போது கூட்டம் கூட்டமாக விழுகிறார்களே எப்படி என்று சொல்லி நீங்கள் கேட்கலாம். அன்புக்குரியவர்களே, இதுல பல ட்ரிக் இருக்கிறது. சிலர் கை வைக்கும் போது விழுகிறார்கள் அல்லவா, அவர்கள் கை வைக்கும் போது பிடித்து தள்ளுவார்கள். இதை நீங்கள் விழுகிற அநேகரிடத்தில் நீங்கள் கேட்க முடியும். சமீபத்தில் நீயா நானாவிலே வந்த ஒரு பெண் கூட இதை பகிர்ந்திருந்தார்.
அவர் ப்ரேயர் பண்ணுறாரு. ஆக்சுவலாக இங்கே கையை வச்சு அவங்க என்னை அழுத்துறாங்க.
நான் விழவே இல்லை, ஆனா அவர் என்னை ப்ரெஷர் பண்ணி விழ வச்சுட்டாரு.
இப்ப நேராக நிற்கிற, கண்மூடி நிற்கிற ஒருத்தரை பிடித்து தள்ளினால் சற்று பலவீனமாக இருந்தால் ஈஸியாக எளிதாக விழ முடியும். அல்ல என்றால் பாஸ்டர் தள்ளுகிறார், நான் விழவில்லை என்றால் என்னை ஒரு அகங்காரி என்று பாஸ்டர் நினைத்து விடுவார், ஆகவே பாஸ்டர் தள்ளுகிறாரா நாம் விழுந்து விடுவோம் என்று சொல்லி விழுவார்கள். நான் முரண்டு பிடித்து நான் விழமாட்டேன் என்று சொன்னால் நம்மை ஒரு பிடிவாதக்காரராக பாஸ்டர் நினைத்து விடுவார் என்பதை ஆக இவர்களாகவே நினைத்து கொண்டு பாஸ்டர் லைட்டாக தள்ளினாலே விழுவார்கள். சரியா? இல்லை கை வைத்தாலே விழு. அடுத்து கை வைக்காமலே கூட சிலர் விழுவார்கள் அல்லவா? அது எப்படி என்றால், வரிசையாக நிற்கிறவர்கள் முன்பாக வேகமாக அவர்களை அடிக்கிற பக்கத்திலே போய் வேகமாக கை வீசுவது. பாருங்கள், நீங்கள் என் முன்பாக இருக்கிறீர்கள், உங்கள் முன்பாக வந்து வேகமாக கை அடிக்கிறதை, உங்களை அடிக்கிறதை போல நான் வீசினால் என்ன, நீங்கள் பதறி 2 ஸ்டெப் பின்னாக போவீர்கள், பதறி டக்குன்னு 2 ஸ்டெப் பின்னாக போவீர்கள் அல்லவா? அப்போ கூட்டத்தோடு நிற்கும் போது இயல்பாகவே என்னது, இப்படி கை வீசும்போது நம் அறியாமலே கீழே விழ நேரிடும். அன்புக்குரியவர்களே, இது ஆவியானவருடைய செயல் அல்ல. ஆவியானவருடைய செயல் என்றால் அங்கே இவருடைய கையிலிருந்து வல்லமை புறப்பட்டு தான் எல்லாரும் விழுகிறார்கள் என்று சொன்னால் ஒட்டுமொத்த பேரும் விழ வேண்டும். அப்படி விழுகிறார்களா என்று பார்த்தால் விழமாட்டார்கள். அங்கே அவர்களை கேமரா எடுக்கிற கேமராமேன் விழமாட்டார், அவர் முன்பே. ஆனால் அதையும் தாண்டி பின்பாக நிற்கிறவர்கள் எல்லாம் விழுவார்கள். அப்போ ஆவியானவருடைய வல்லமை கேமராமேனுக்கு மட்டும் அளிக்காதா? அப்போ இதுவெல்லாம் ஒரு ட்ரிக்கு. பென்னிஹின் பல ட்ரிக் செய்வார். அதிலே சிலரை பிடித்தே தள்ளுவார்,
In his chest. We break it in the name of the Lord.
இப்படி பிடித்து தள்ளுவார். அடுத்து கூட்டமாக இருக்கும்போது அந்த கூட்டத்திலே சிலரை இவர்களாகவே செட் செய்து வைத்திருப்பார்கள் விழும்படியாக. இப்படி கை வீசும்போது, கோட்டை கலச்சி வீசும்போது விழும்படியாக செட் செய்து வைத்திருப்பார்கள். விழ வேண்டும், அல்ல என்றால் நீங்கள் விழுந்தால் தான் ஆசீர்வாதம் என்கிறது போல நம்ப வைக்கப்பட்டிருப்பார்கள். இப்படி தூக்கி அடிக்கும் போது அந்த நபர்கள் என்ன விழுவார்கள். விழும்போது பக்கத்தில் இருக்கிறவருடைய கையை பிடிப்பார்கள். நான் நடிக்கிறதுக்காக நான் விழும்போது என்னுடைய பக்கத்தில் ஒரு கை, இந்த பக்கத்தில் ஒரு கை, நான் பிடித்து விழும்போது இவரும் விழுவார், இவரும் விழுவார். இவர் விழும்போது திடீரென்று விழுவதால் அவருடைய பக்கத்தில் இருக்கிறவர்கள் பிடிப்பார், பிடித்தெழுப்பார். அப்படி விழுவார்கள். நான் விழும்போது என்னுடைய பின்பக்கத்தில் இருக்கிறவர் நான் விழுவது நிமித்தம் அவர் விழுவார். இப்படித்தான் முதல் 1-2 வரிசையில் உள்ளவர்கள் மட்டும் விழுவார்கள். நீங்கள் பார்த்தால் பின்னாடி வரைக்கும் யாரும் விழ மாட்டார்கள்.
பாருங்கள், இந்த பகுதியில் நிற்கிறவர்கள் மட்டும்தான் விழுகிறார்கள். அதற்கு காரணம் அவர்கள் ஒவ்வொருவரும் ஒருவர் கையை ஒருவர் பிடித்து வைத்திருக்கிறதை நீங்கள் தெளிவாக பார்க்கலாம்.
அன்புக்குரியவர்களே, இதெல்லாம் ஒரு ட்ரிக். அப்போஸ்தலன் அலெக்ஸ் என்று சொல்லப்படுகிற இந்த நபர் நடத்துகிற கூத்தை துல்லியமாக பாருங்கள். இவன் எப்படியே கையை வீசிக்கொண்டே போகிறான். அதிலே எல்லாரும் மாறி மாறி கையை பிடித்துக் கொள்ளுகிறார்கள். அப்போ அதுல இந்த கையை முறுக்க பிடித்துக் கொண்டிருக்கும் போது அதுல ஒருவர் விழுந்தாலும் எல்லாரும் விழுவார்கள். அதுலேயும் சிலர் விழாமல் நிற்கிறார்கள். தயவு செய்து அதை கவனியுங்கள். அப்போ இது வல்லமை அல்ல, இது இவர்களுடைய ட்ரிக்கு. இவர்கள் வேகமாக வந்து கை வீசுவது அது பயமுறுத்துவது போல. இன்னொரு காரியம், எல்லாரும் விழுகிறார்கள், நம் விழவில்லை என்று சொன்னால் நம்மை தவறாக நினைத்து விடுவார்கள், நமக்கு ஆவி இறங்கவில்லை என்று நினைத்து விடுவார்கள் என்கிறதற்காகவும் எல்லாரும் விழும்போது நாமும் விழுவோம் என்கிற ஒரு மாஸ் மென்டாலிட்டி, அந்த அடிப்படையிலும் விழுவார்கள்.
ஓடி வந்து Lord, send your fire of God. Fire of God. Fire, fire of God. கரங்களை தட்டி கர்த்தரை மகிமைப்படுத்து.
இவர்கள் ஏற்கனவே நடிப்பு பயிற்சி பெற்று சொல்லி வைத்த ஆட்கள். அவர்களை தனியாக மேடையில் அழைத்து இப்படி விழ வேண்டும் என்று சொல்லி ஏற்கனவே பயிற்சி கொடுத்து இப்படி விழுகிறார்கள். ஆகவே தான் பின்னாடி நிற்கிறவர்கள் யாருமே வேடிக்கை பார்க்கிற யாருமே விழவில்லை. மட்டுமல்ல, இப்படி நடிக்கிறவர்கள் சிலர் ஓவர் ஆக்டிங் செய்வதையும் நீங்கள் கவனிக்க முடியும்.
ஓடி வந்து Lord, send your fire of God. Fire of God. Fire, fire of God. கரங்களை தட்டி கர்த்தரை மகிமைப்படுத்து.
கை வீசும்போது விழுகிற காரியங்களாகட்டும், பிடித்து சட்டையை கழற்றி அடிக்கும் போது, இவர் கர்ச்சீவை கழற்றி அடிக்கும் போது விழுகிறது எல்லாமே கடவுளுடைய செயல் அல்ல, மாறாக ஒரு மன ரீதியிலான ஒரு காரியம். இதை புரிந்து கொண்டு இந்த நடத்துனர்கள், இந்த அலெக்ஸ் போன்றவர்கள், பென்னிஹின் போன்றவர்கள் தங்களுக்கு ஆதாயமாக பயன்படுத்திக் கொள்கிறார்கள். அன்புக்குரியவர்களே, தயவு செய்து ஜாக்கிரதையா இருங்கள்.